கிராம மிஷனரி இயக்கத்தின் இன்றைய தின தியானத்தின் தலைப்பு விலை என்ன? நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஏசாயா 43:4. ஒரு ஐஸ்வர்யமுள்ள தகப்பனுக்கு இரு மகன்கள் இருந்தார்கள். அதில் இளையவன் அண்ணனின் திறமைகளோடு தன்னை ஒப்பிட்டு தாழ்வு மனப்பான்மை கொள்வான். ஏன்தான் நான் பிறந்தேனோ என்று அடிக்கடி சலிப்புடன் பேசுவான். இதனால் கவலையடைந்த அப்பா அவனுக்காக மிகவும் பாரத்தோடு ஜெபித்து வந்தார். ஒரு நாள் அவன் தன் வாழ்க்கையின் மதிப்பை அறிந்து கொள்ள வேண்டுமென்று எண்ணி அவனிடம் ஒரு சிவப்பு கல்லை கொடுத்து, இதன் விலை எவ்வளவு என்று தெரிந்து வா என்று அனுப்பினார். அவன் அதை ஆரஞ்சு பழ வியாபாரியிடம் காண்பித்ததற்கு, இந்த கல்லுக்கு பதில் ஒரு டஜன் ஆரஞ்சு பழம் தருகிறேன் என்றான். உருளைக்கிழங்கு வியாபாரியிடம் கேட்டதற்கு ஒரு மூட்டை கிழங்கு தருவதாக சொன்னான். தங்கக்கடையில் காண்பித்ததற்கு 100 பொற்காசுகள் தருவதாக கூறினார். அவன் மறுத்து அந்த கல்லை ஆபரண கற்கள் விற்கும் வியாபாரியிடம் காண்பித்து அதன் மதிப்பை கேட்டான். அதை வாங்கி பல முறை பரிசோதித்த அவர், இது மாணிக்க கல், உலகத்தையே விற்று கொடுத்தாலும் இந்த கல்லுக்கு ஈடு இணையே இல்லை என்றார். நடந்ததையெல்லாம் அப்பாவிடம் வந்து கூறினான். பார்த்தாயா மகனே, ஒரே கல்லுக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதிப்பை கொடுத்தனர். ஆனால் அதன் மதிப்பை அறிந்த ஒருவருக்குத்தான் அதன் உண்மையான மதிப்பு தெரிந்தது. அதுபோல உன்னையும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் பேசலாம் அல்லது மதிப்பிடலாம். ஏன், நீயும் கூட உன்னை குறித்து குறைவாய் நினைக்கலாம். ஆனால் உன்னை சரியாய் மதிப்பிட்டு நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். உன்னை முழுவதும் அறிந்த ஆண்டவருக்கு உன் மதிப்பு தெரியும், மனம் தளராதே என்றார். அன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சோர்விலிருந்து வெளிவந்து தன் மீது உள்ள தேவ திட்டத்தை உணர்ந்தவனாய் வாழத் தொடங்கினான். பிரியமானவர்களே, வேதத்திலே கிதியோனும் இப்படித்தானே யோசித்தான். நான் எல்லோரிலும் சிறியவன், என் குடும்பம் மிகவும் எளியது என்று தாழ்வு மனப்பான்மையோடு கூறியதை நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய தூதன் அவனை வாழ்த்திய விதம் எப்படி? பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றல்லவா வாழ்த்தினார்.
இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை குறித்து தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறீர்களோ? உங்களை குறித்து மற்றவர்கள் எப்படி யோசிப்பார்கள் என்று நினைத்து நினைத்து சோர்ந்து போயிருக்கிறீர்களோ? இன்றையிலிருந்து வேதத்தை கருத்தாய் வாசித்து உங்களை குறித்து தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதையும் அவர் எப்படிப்பட்ட நித்திய மகிமையை உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்பதையும் தியானிக்க ஆரம்பித்தால் எல்லா தாழ்வு மனப்பான்மையும் உடைக்கப்பட்டு பெரிய விடுதலையும் சந்தோஷமும் வர காண்பீர்கள். இந்நாளுக்கான ஜெபக்குறிப்பு. நம்முடைய ஊழியத்தோடு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆண்டவரால் முன் குறிக்கப்பட்ட 12 மிஷனரிகள் யோசேப்பாக, எஸ்தர்களாக, எலியாக்களாக எழும்ப ஒரு நிமிடம் இதற்காய் ஜெபிப்பீர்களா?